இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோவாகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்கிறதுக்கு இந்த க்ரீமை டெய்லி நைட் நைட்டு அப்ளை பண்ணிட்டே வரும்போது ஒரே வாரத்தில் உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாகவும் க்ளோவாகவும் மாறதை கண்கூட பார்க்க முடியுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு கெட்டே போகாதுங்க. அது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நான் 2 ஸ்பூன் வந்து ரெடிமேட் ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. கடையில் கிடைக்கக்கூடிய அந்த ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு ரொம்ப நாளைக்கு இருக்காது, கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் க்ரீம் மாதிரி உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாவே வராது. ஸோ ஒரு மாதிரி வந்து கொல கொல ஒரு மாதிரி இருக்கும், நல்லா நல்லா இருக்காது. அதனால் ரெடிமேட் ஆலோவேரா ஜெல்லாம் உங்களுக்கு எந்த பிராண்ட் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுதோ அந்த பிராண்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து 1 ஆட் பண்ணிக்கோங்க. இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து நம்ம எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் கேட்டிங்க அப்படின்னாவே தருவாங்க. இது ஒரு அட்டையே பார்த்தீங்கன்னா ஒரு ரூ. 20 ரூ. 25க்குள்ளே தான் இருக்குங்க. நீங்கள் இதை வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்னுக்கும் சரி ஹேருக்கும் சரி இந்த விட்டமின் இ டேப்லெட் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு அந்த கருமையெல்லாம் நீக்கி நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ ஒரு கேப்சூலில் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற ஆயிலை மட்டும் நம்ம எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இது கூடவே வந்து நம்ம மெயினான பொருள் வந்து கேரட் ஆயில் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. இந்த கேரட் ஆயில் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ கேரட் ஆயில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அந்த கருப்பு கருப்பாக இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தை வந்து நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும். நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா க்ளோ ஆக்கிறதுக்கு இந்த கேரட் ஆயில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்ல ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு லெமன் எல்லோ கலரில் கிடைக்கும். அந்த க்ரீமை பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து கடையில் வாங்கினா ஒரு க்ரீம் எப்படி இருக்குமோ அந்த ஸ்ட்ரெக்சரில் இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து டெய்லியுமே நைட் நைட்டு யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கெட்டு போகாது. ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்கின் நல்லா சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த க்ரீமை லைட்டாக கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்டான ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா தூங்க போயிடுங்க. தூங்கி எழுந்திரிச்சு காலையில் வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். நீங்கள் வந்து நம்பவே மாட்டீங்க. தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சைனிங்காகவும் நல்லாவும் பிரைட்டாகவும் இருக்கிறது நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரட் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை வந்து ஃபுல் வீடியோ நான் வந்து கேரட் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.